வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சனிப்பிரதோஷம் அன்னதானத்துக்காக நம்ம சமையல் வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். இது நம்ம ஈசிஆரில் இருக்கிற அருள்மிகு ஸ்ரீ பாலாவத்தம்மன் கோயிலில் இருக்கிற பாலகண்டீஸ்வரர். இந்த கோயிலில் வந்து நம்ம வந்து 18 வருஷமாக இந்த அன்னதானத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். இது 18வது வருஷம் ஆரம்பமாகுது. இது வந்து கிட்டத்தட்ட ஈவினிங்கில் வந்து 6:30க்கு ஆரம்பிச்சோன்னாக்கா நைட்டு 11 மணி வரைக்கும் இந்த அன்னதானம் நடைபெறும். நம்ம எல்லாத்தையும் அவங்க அரேஞ்ச் பண்ணி காய்கறிகள், பழங்கள் இது எல்லாத்தையும் வாங்கி வச்சு இதை வேலையெல்லாம் நம்ம கிளியராக முடித்து இதை சமைச்சு முடிக்கும் போது டைம் பார்த்திங்கன்னா மணி 5 மணி ஆகிடும். பிரதோஷம் முடிஞ்ச உடனே நம்ம இந்த அன்னதானத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். இது எல்லாமே முழுக்க முழுக்க நம்ம கோயில்லையே சமையல்காரர்களை வச்சு நம்ம சமைக்கிற ஒரு நிகழ்ச்சி தான் இது. இது தொடர்ந்து 17வது வருஷம் முடிஞ்சு 18வது வருஷத்தில் நம்ம காலடி எடுத்து வைக்கிறோம். இந்த 18 வருஷமும் எந்த தங்கு தடங்கள் இல்லாமல் இந்த அன்னதானத்தை தொடர்ந்து நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம். காய்கறிலாம் கட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டோம். கரெக்டாக நம்ம ஒரு 11 மணிக்கு அடுப்பு பற்ற வச்சு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 600-700 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாம்பார், ரசம், மோர், வத்தக்குழம்பு, கூட்டு, பொரியல், அப்பளம், வடை, பாயாசங்கிறது வாழை இலை போட்டு நம்ம உட்கார வச்சு சாப்பாடு போடுறோம். அதுக்கான சமையல் வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சமையல் வேலையை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பல வருடங்களாக நமக்கு வந்து இந்த மாஸ்டர் தான் செய்கிறாரு. இவர் பேர் வந்து செல்வராஜ். கல்யாண வேலைகள் இருந்தால் கூட நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு அந்த கல்யாண வேலைக்கு எடுக்க மாட்டார். இந்த கோயிலில் வந்து சமைச்சு கொடுத்துட்டு போகிறது தான் ஒரு முக்கியமான வேலையாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த புண்ணியம் அவருக்கும் சேரணுங்கிறதுக்காக அவர் எப்போவுமே இந்த கோயில் வேலையை விடவே மாட்டார். தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியான பொருட்கள் தான் வாங்குறோம். நம்ம இதை தயவு செஞ்சு பக்தர்கள் சாப்பிட்றாங்கன்றதை பார்க்காம இது வந்து முழுக்க முழுக்க கேன் தண்ணியில் தான் சமைக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 45 கேன் நமக்கு இந்த சமைக்க தேவைப்படுது. இது மொத்தமே வந்து நம்ம கேன் தண்ணியில் தான் சமைக்கிறோம். அதனால் வந்து பக்தர்கள் சாப்பிட்றாங்க, யாரோ சாப்பிட்றாங்க, இதை ஏதோ நம்ம இஷ்டத்துக்கு சமைக்கலாம்லாம் நாங்கள் சமைக்க மாட்டோம். தயவு செஞ்சு வரவங்க நல்லபடியாக நல்லா சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்திட்டு போகணும். அதுதான் நமக்கு ஒரே எண்ணம். அதனால தான் இதை நம்ம தொடர்ந்து 18 வருஷமாக நம்ம இதை நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த இல்லாதப்பட்டவங்க சாப்பிட்டுட்டு நம்மளை வந்து சாப்பிட்டோம்பா வயிறார அப்படின்னும் போது நம்ம இதுக்காக பட்ட கஷ்டங்கள் வந்து நமக்கு பெருசாக தெரியாது. இந்த அன்னதானம் போடணுன்னும் போது கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 10 நாளாக இதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். மாஸ்டரை பார்க்கணும், டேபிள் சேர் சொல்லணும், மளிகை சாமான் சொல்லணும், காய்கறி வாங்கணும், இலை சொல்லணும், பல வேலைகள் இருக்குது. இருந்தாலும் கூட அந்த எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் இப்போ கூட பாருங்கள், இது அக்னி நட்சத்திரம், கடுமையான வெயில், நிற்க கூட முடியாது பக்கத்தில். ஆனால் நாங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் இந்த சாப்பாடு போடுறத நம்ம எக்காரணம் பண்ணி நிறுத்தக்கூடாது. சில நேரங்களில் பண பிரச்சனையால் இதை நிறுத்தலாம் கூட ஒரு முடிவுக்கு வந்தோம்.
சரி, இதை தொடர்ந்து நம்மளால் நடத்த முடியாது, இது வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு பிரதோஷம் போகிறதுக்கு ஒரு நிறுத்தலாமான்னு நாங்கள் முடிவு பண்ணும்போது தான் கொஞ்சம் பாருங்கள், இந்த குழந்தைங்க இந்த மாதிரி இல்லாதப்பட்டவங்க சாப்பிட்றத பார்க்கும்போது நமக்கு இந்த அன்னதானத்தை நிறுத்தலான்ற ஒரு எண்ணம் வந்தால் கூட, பண கஷ்டம் வந்தால் கூட சரி, கடமே வாங்கினாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டாவது இந்த அன்னதானத்தை தொடர்ந்து நடத்தணும். இந்த மாதிரி ஏழை பாழைகள் இல்லாதவங்க சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு போகணும், கண்டிப்பாக கோயிலுக்கு வந்து வயிறார சாப்பிட்டுட்டு போகணுன்றதுனால இதை நிறுத்த வேணாம், எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் நிறுத்த வேணாம், தொடர்ந்து செய்வோம் தான் இந்த அன்னதானத்தை நாங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இது 18வது வருஷத்தில் நாங்கள் முதல்ல முதல்ல காலடி எடுத்து வைக்கிறோம். 18 வருஷத்தில் இது வரைக்கும் ஒரு நாள் கூட இந்த சனி பிரதோஷத்தில் சாப்பாடு போடாமல் நாங்கள் நிறுத்தினதே கிடையாது. அது மழை காற்று புயலே அடித்தா கூட சரி, எப்படியாவது நாங்கள் இந்த சாப்பாடை போட்டுருவோம். அப்படி தான் நாங்கள் 18வது வருஷத்தில் காலடி எடுத்து வைக்கிறோம். இந்த அன்னதானம் சிறப்பாக நடத்துறதுக்கு உங்களோட எல்லோரோட ஒத்துழைப்பு இருந்ததால தான் என்னால் இதை நடத்த முடிஞ்சது. இதை மாதிரி நம்ம சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வாழ்த்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், அதையும் நான் தொடர்ந்து செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வத்த குழம்பு, வத்த குழம்பு.